நோய்கள் ஏற்படாமல் இருக்க உலகில் உள்ள அனைவருக்கும் ஏதாவது வகையில் ஒரு நோய் ஏற்படுவது இயல்பு. அனைவருக்கும் பார்க்கும்போது ஏதாவது ஒரு வகையில் எல்லாரும் ஒரு நோயாளியாகவே இருக்கிறார்கள். பொதுவாக நோய் ஏற்படாமல் இருக்க தடுக்க, வந்த நோய்கள் விரைவில் குணமடைய, உடல் ஆரோக்கியம் ஏற்பட, உடல் உள்ளுறுப்புகள் பலமடைந்து நீண்ட ஆயுள் உண்டாக என்ன எடுக்கலாம் என்பதே இந்த காணொளியின் பார்ப்பதில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். தாய்ப்பால் வளர்க்காத குழந்தையை கடுக்காய் வளர்க்கும் என்பது மரபு மொழி. தாய்ப்பாலில் உள்ள சத்துக்கள் உடலில் என்ன ஒரு நல்ல மாற்றங்களை தருமோ அதே போல் கடுக்காய் கொடுக்கும் என்பது உறுதி. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் தின்றால் கோலூண்டி நடப்பவனும் குமரனாய் நடப்பான் என்று சொல்லுவார்கள். கடுக்காய்க்கு அகநஞ்சு, மிளகுக்கு புறநஞ்சு என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் கடுக்காய் குறித்த பழமொழிகள். கடுக்காயை சூரண வடிவிலோ லேகிய வடிவிலோ தான் அல்லது உணவிலே சேர்த்து இதுவரைக்கும் சாப்பிட்டு இருப்பார்கள் நிறைய பேர். அதாவது கடுக்காய் பொடி வடிவத்திலேயோ கடுக்காய் லேகியமாகவோ எடுப்பாங்க மலச்சிக்கலுக்கு. பொதுவாக இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொதுவாக வந்து கடுக்காயில் வந்து உள்ளுக்கு ஒரு விதை இருக்கும், அது வந்து நஞ்சு. கடுக்காயை பயன்படுத்தும் போது உள்ளே இருக்க விதையை எடுத்துடணும். எடுத்து இந்த கடுக்காயை நல்லா மோரில் ஊற வச்சு சுத்தி பண்ணி அதுக்கு பிறகு தான் மருந்தாக தயார் பண்ணணும். அப்படிப்பட்ட அந்த கடுக்காய் மூலமாக தேன் மற்றும் அந்த வெல்லத்தில் இஞ்சி சாரோடு கலந்து கடுக்காய் முறப்பா என்கிற வடிவத்திலே ஒரு குடிசை தொழில் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் இதை கடுக்காய் முறப்பா என்று இந்த உலகத்திற்கு வழங்கி வருகிறது. பொதுவாக கடுக்கா, இஞ்சி, வெல்லம் என்கிற வகைப்பாட்டிலே காலை இரவு 5 கிராம் அளவிலே தொடர்ந்து எடுத்து 3 வாரம் வந்தாலே நோய் ஏற்படாமல் தடுக்கலாம். வந்த நோயும் மாறிவிடும், உடல் ஆரோக்கியம் ஏற்படும், உடல் உள்ளுறுப்புகள் பலமடையும், நீண்ட ஆயுளையும் கொடுக்கும். பொதுவாக ஜீரண மண்டலம் சரியாகும், கழிவுகள் சரியான முறையிலே வெளியேறும், இரத்தம் சுத்தமாக இருக்கும். இந்த கடுக்காய் முறப்பா எங்கே பண்ணுறாங்க அப்படின்னா ராஜபாளையம் தாலுகாவில் கிருஷ்ணாபுரத்தில் ஸ்ரீ நிர்மலா குடிசை தொழில் பண்ணக்கூடிய அந்த நிர்வாகத்தில் இதை முக்கியமாக தயாரிக்கிறார்கள். இவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி 85 25 80 44 70 என்கிற எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பொதுவாக நோய்கள் ஏற்படாமல் இருப்பதை பற்றி மருத்துவ ஜோதிட கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், சந்திரன் மட்டும் சார்ந்த நோய்கள் உடலளவில் மட்டுமே பாதிக்கும். லக்னம் மற்றும் லக்னாதிபதி சார்ந்த நோய்கள் உடல் மற்றும் உயிரையும் பாதிக்கும். ஆக இந்த கடுக்காய் முரப்பாவை பொறுத்தளவிலே பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கடுக்காய் முரப்பாவை காலையிலையும் இரவுலையும் ஒரு துண்டு, அதாவது சுமார் 5 கிராம் எடுத்து நல்லா மென்று சாப்பிடும் பொழுது சக்கை மிச்சமாக இருக்கும். அந்த சக்கையை துப்பிடக்கூடாது. அந்த சக்கையை கடைசி வரைக்கும் நன்கு மென்று சாப்பிடுவது நல்லது. பொதுவாக இந்த கடுக்காய் முரப்பை சாப்பிட்டா பொதுவாக நோய்கள் வராது, வந்த நோயும் தடுக்கும், ரத்தம் சுத்தம் பண்ணும். அப்படின்னாலுமே வாதம், பித்த, சிலேத்தும, முக்குற்ற சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களையும் தீர்க்கும். சுவாசம், இருமல், 7 வகை பீனிசம், அதே மாதிரி மலக்கட்டு, கிருமிகள், குன்ம நோய்கள், மூலவாய்வு, அறுவகை கடுப்பு, நவமூலம், அக்னி மாந்தம், மூல சூடு, மேகச்சூடு, பித்தச்சூடு, இப்போ நான் சொன்ன ஐட்டம் எல்லாமே குணமாகும் இந்த கடுக்காய் முறப்பு சாப்பிட்டால். இந்த முறப்பா தேவைப்படும் பட்சத்தில் மதுரை மாவட்டம் தே. கல்லுப்பட்டி ஸ்ரீ ரமணி மருத்துவ ஜோதிட ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை அணுகுவீர்கள். உங்களுக்கு கொரியரிலோ நேரிலோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் உடல்நலத்தை பேணுங்கள். உலகத்திலே பிறப்பது ஒரு தடவை தான். உடல் நோயின்றி உடல் பலத்தோடு இந்த உலகத்தை அனுபவிப்பதற்கென்று பிறந்திருக்கிறீர்கள். அதற்கு அருமருந்தாக உறுதுணையாக இருப்பது இந்த கடுக்காய் முறப்பா என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.